ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் வாழ்வளிக்கும் ஜீவ வார்த்தையை ஆவலுடன் கேட்க எதிர்பார்ப்போடு அமர்ந்திருக்கும் அருமையான தேவஜனமே, உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் செய்தியினுடைய தலைப்பு, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய பரிபூரணமான சித்தம், விருப்பம் எல்லாம் நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பது. ஒருவராகிலும் கெட்டு போவது அவருடைய சித்தம் இல்லை. ஒருவராகிலும் தரித்திரத்தோடு, வியாதியோடு, சாபத்தோடு, கடனோடு, நெருக்கத்திலே, போராட்டத்தோடு கூட இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இந்த உலகத்தை ஓட்டத்தை முடிப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லோரும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், சமாதானமாய் இருக்க வேண்டும், சுகமாய் இருக்க வேண்டும், நன்மையை சுதந்திரிக்க வேண்டும், தேவ சத்தத்தை கேட்க வேண்டும் என்று சொல்லித்தான் அந்த ஏதேனிலே தேவன் பொன் விளைகிற பூமியில தேவனாகிய கர்த்தர் செழிப்பான அந்த ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கி அதில் ஆதாம் ஏவாளை கொண்டு போய் நிறுத்தினார். ஆமென், அல்லேலூயா. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால தான் சாபம் வந்தது. வியாதி, தரித்திரம், வறுமை, இயலாமை, தோல்வி, எல்லா நிந்தைகள், அவமானம் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறினபடினால தான் வந்தது. பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரை காட்டிலும் நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், சுகமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய பரிபூர்ணமான திட்டமாய் இருக்கிறது. பாருங்கள், வேதாகமத்திலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் ரெண்டாம் வசனத்தை வாசித்து கடைசி ரெண்டாம் வசனத்துல கடைசி பகுதியை வாசித்து பார்த்து என்று சொன்னால், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு அதுதான், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமை அழைத்து ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ, அந்த இடத்துல நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். தேவன் சொன்ன இடத்துல நாம் நிலை நிற்கும் பொழுது, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கும் பொழுது நாம் ஆசீர்வாதமாய் இருப்போம். ஒருவேளை கர்த்தர் சொன்ன இடத்துல நெருக்கங்கள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், சவால்கள் வரலாம், நிந்தனைகள் வரலாம், தொடர்ந்து தோல்விகளை கூட சந்தித்துக் கொண்டிருக்கலாம், இயலாம சத்துருக்கள் சூழ்ந்திருக்கலாம். ஆனால் ஒன்று மாத்திர உண்மை, கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் மாறாதது. வானம் பூமி ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போவதில்லை. வாக்குத்தத்தம் பற்றினவர் வாக்கு மாறாதவர். மனம் மாற அவர் ஒரு மனுஷன் அல்ல, பொய் சொல்ல அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனத்தை நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். அதை நாம் அறிந்து நாம் ஆசீர்வாதத்துக்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அழைக்கப்பட்டவர் என்று அறிந்து நாம் மற்றவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். முதலாவது என்ன பண்ணணும்? நாம் கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசி நம்பணும். முதலாவது நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த வேளை உனக்கு நேராய் புறப்பட்டு வருது என்று சொன்னால், இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்குத்தான் அந்த கர்த்தருடைய அந்த ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். இந்த வார்த்தை என்னுடைய நல்வாழ்வுக்காக தேவன் பேசுகிறார். இன்றைக்கு ஆசீர்வாதத்தை குறித்து பேசினாலே அநேகருக்கு பல கேள்விகள். இது செழிப்பின் உபதேசமா இருக்குமா? இது எப்படிப்பட்ட உபதேசமா இருக்குமா? கரு அருமையானவர்களே, ஆசீர்வாதம் என்பது கல்வாரி சிலுவையிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக சம்பாதித்த மிகப்பெரிய சொத்து. பாவ மன்னிப்பு நிச்சயம் எப்படி கல்வாரி சிலுவையிலே பாவம் மன்னிக்கப்பட்டதோ அதே போல தேவனாகிய கர்த்தர் சாபத்திலிருந்து நம்மை ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்காக பாவத்து நிமித்தம் வந்த அந்த சாபம், வியாதி, தரித்திரம் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து ஆண்டவர் தீர்த்திருக்கிறார். இன்றைக்கு அநேகர் ஆசீர்வாதத்தை குறித்து அநேகர் பலர் பலவிதமாய் போதிக்கிறபடினாலே இந்த ஆசீர்வாதம் என்ற வார்த்தை கேட்டாலே அநேகருக்கு அலர்ஜியா இருக்கிறது. உண்மைதானே? அல்லேலூயா. கிறிஸ்து இயேசுவின் அன்பு நீங்களும் நானும் நிலையில்லாத இந்த பூமியிலே சங்கீதக்காரன் சொல்றாருல்ல, என் சத்துருக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறார் இல்ல. அல்லேலூயா. நிரம்பி வழிகிற ஆசீர்வாதம். இந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்னார், நீ ஆசீர்வாதமா இருப்ப. எங்க ஆசீர்வாதமா இருப்ப? கர்த்தர் முன் குறிக்கப்பட்டு கர்த்தர் சொன்ன இடத்துல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தான் போகிற இடம் என்னதென்று அறியாமல் ஆபிரகாம் புறப்பட்டு போனார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே ஆபிரகாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை ஒரு குழந்தையை போல நாம் நம்ப ஆரம்பிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை எப்பவுமே, கர்த்தருடைய வார்த்தை எப்ப தெரியுமா வரும்? சூழ்நிலை சாதகம் இல்லாத நேரத்தில் தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராக புறப்பட்டு வரும். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சூழ்நிலை எல்லாம் எதிர்மறையாக இருக்கும்போது தான் யுத்தத்துக்கு போ, உனக்கு ஜெயம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை வரும். அங்கே யுத்தத்துல ஜெயமே கிடைக்காத ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தேவன் உன்னை அனுப்புவார். இந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பிள்ளை இல்லாத இருக்கிற ஆபிரகாமை எழுபத்தைந்து வயசுல எழுபத்தைந்து வயதுல கர்த்தர் அழைத்து, நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு நீ போ, அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நம்பப்படுவதற்கு ஏதுவல்லாத சூழ்நிலையில ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தபடினாலே கர்த்தர் ஆபிரகாமுக்கு அது நீதியாக தேவன் எண்ணினார். அருமையானவர்களே, நீங்களும் நாம் கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிக்க வேண்டும். முழு பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவர்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறது? இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் என்ன சொல்ல இருக்கிறது தெரியுமா? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். முதலாவது விசுவாசிக்கணும், இரண்டாவது கீழ்ப்படியணும். கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாம் விசுவாசித்தார். இரண்டாவது கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்தார். மூணாவது ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் ஆசீர்வாதத்திற்காக ஆசீர்வதிக்கப்படுவதற்காகவே தேவன் என்னை அழைத்திருக்கிறார். அழைப்பிலே ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது.
அருமையானவர்களே, ஆபிரகாமுடைய அழைப்புக்குள்ள ஒரு ஆசீர்வாதம் இருந்தது. ஆனால் தான் ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் தன்னுடைய சகோதரர்கள் லோத்து எல்லாவற்றையும் செழிப்பான பூமியை எடுத்துக்கொண்டு கிழக்கே போகிறார். ஆபிரகாம் ஒன்றுமில்லாத இடத்துக்கு போய் சோர்ந்து உட்கார்ந்தவன், ஆபிரகாமே நீ உட்காராத, எழும்பி நட, வடக்கு வடக்கே கிழக்கே மேற்கே தெற்கே எம்மா தூரமா எழுந்து நட, அவ்வளோ தூரமும் உனக்கு ஆசீர்வாதம் இருக்கிறது. நீ சுதந்திரிக்க வேண்டிய எல்லை எவ்வளவு தூரம், உன்னால எவ்வளவு தூரம் நடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நீ நட, அதையெல்லாம் உனக்கு நான் தருவேன் சொன்ன கண்களை ஏறெடுத்து பாரு என்று சொன்னார். இன்றைக்கு இந்த செய்தி கேட்கிற அருமையான மகனே மகளே, நீ தோற்று போய் இருக்கிறாயா, நீ ஏமாந்து போய் இருக்கிற, உன்னுடைய பிசினஸ் லாஸ் ஆகி போய் இருக்கிறாயா, கர்த்தரை ஆராதிக்கிறேனே, இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் தோல்வியா இருக்கிறது, எல்லாம் சாபமாய் இருக்கிறது, எல்லாம் தடையா இருக்கிறது, எல்லா சத்துருக்களை எழும்பிருக்கிறாங்க என்று சொல்லி எல்லா வாசலும் அடைக்கப்பட்ட இந்த செய்தி நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். உனக்கு தான் இந்த வார்த்தை வருகிறது, நீ ஆசீர்வாதமாக இருக்க போகிறாய். கர்த்தருடைய வார்த்தை இந்த வேளையிலே நம்பு. நம்பப்படுவதற்கு ஏதுவல்லாத சூழ்நிலை ஆபிரகாம் விசுவாசித்தார், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார். அதற்கு மேல என்னை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் கர்த்தரை அழைத்திருக்கிறார். பரிசுத்த வேதம் சொல்லுது, ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்காக அழைப்பட்டவர் என்று அறிந்து மற்றவர்களை ஆசீர்வதி. உங்களை சபிக்கிறவர்கள் கூட நீங்க ஆசீர்வதிங்க. அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, உங்களை சபிக்கிறவர்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த மூன்று காரியத்தை செய்யுங்க. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க அறிக்கை செய்யுங்க. ஆசீர்வாதத்திற்காகவே என்னை அழைத்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க மற்றவர்களை ஆசீர்வதிங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. இடம் கொள்ளாமல் போக மட்டும் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன கர்த்தர், நீ வருகையிலும் ஆசீர்வதிப்பாய் போகையிலும் ஆசீர்வதிப்பாய் என்று சொன்ன கர்த்தர், அல்லேலூயா, உங்களை இன்றைக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே தெரிந்தெடுத்தார். அருமையானவர்களே, இந்த வார்த்தைக்காய் உங்களை ஒப்பு கொடுங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. முழு வேதாகமம் நீங்க எண்ணாகமத்துல வாசித்து பாருங்க, அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. இந்த ஜனங்களை சபிக்க போறான் பிலேயாம் பரிதானத்தை வாங்கி கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க போகிறான். கர்த்தருடைய வார்த்தை அங்கே சொல்லுகிறது, இவர்களை சபிக்காத, இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி வர்ணிக்க ஆரம்பிக்கிறான். ஓ ஹல்லேலூயா. அந்த புதிய உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். ரத்தத்தினால் கழுவப்பட்டு நீதிமான்களாக்க நீதிமான்களாக்கப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எப்படி இருக்கிறதோ, இன்னைக்கு ஜீரோல இருந்து நீங்க ஆரம்பிங்க. இன்னைக்கு தரித்திரமா இருக்கலாம், இன்னைக்கு எல்லாம் தடையா இருக்கலாம், ஒன்றும் இல்லாம இருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வருகிறது. நீங்க ஆசீர்வாதத்திற்காக அழைக்கப்பட்டவங்க. நீங்க ஆசீர்வாதமா தான் இருப்பீங்க. நீங்க ஆசீர்வாத வாக்குத்தத்த வசனத்தை நீங்க நம்புங்க, அறிக்கை செய்யுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, அதை விசுவாசிங்க, அந்த வார்த்தையை அறிக்கை பண்ணுங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கிருபையுள்ள பிதாவே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினால இந்த இரவு வேளையில உம்முடைய பாதத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இந்த நாளில நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்ற தலைப்பில் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானம் பண்ணினோம். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த நாளில ஒரு ஆசீர்வாதம் துளிக்கட்டும் அப்பா. வனாந்தரத்துல, தோல்வியின் பாதையில, நெருக்கத்தின் பாதையில, கண்ணீரின் பாதையில, கவலையின் பாதையில, ஆண்டவரே, தரித்திரத்தின் பாதையில கடந்து வரலாம். ஆனால் ஒன்று மாத்திரம் உள்ள ஒன்று ஒன்று மாத்திரம் உண்மை, ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் ஆசீர்வாதம் என்ற பாதையில கண் நிச்சயம் ஒவ்வொருத்தரும் நீங்க நடத்த போறீங்க. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலே நீ ஆசீர்வாதமாயிருப்ப என்ற வார்த்தையை நான் எடுத்து பிரசங்கித்திருக்கிறேன். கேட்க ஒவ்வொருடைய இருதயம் திறக்கப்பட்டும், மனக்கண்கள் திறக்கப்படட்டும். விசுவாசத்துல ஆண்டவரே ஒவ்வொருவரும் விசுவாசத்துல முன்னேறி செல்லட்டும் அப்பா. கிறிஸ்து இயேசு நாமத்தினாலே இவர்கள் கோடா கோடியா பெருகும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்லி, ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி, நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன் என்று சொல்லி முழு நிச்சயமாய் நம்பி இவர்கள் விசுவாசிக்கட்டும். கர்த்தர் இவர்களை ஆசீர்வதிங்க, நன்மையினால் நிரப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. God bless you. Amen.